உங்க கல்யாணத்தை எல்லாருமே எதிர்பார்த்து வெயிட் பண்ணிருக்கும் போது திடீர்னு ஒரு நியூஸ் வருது, Vishal is gonna get married அப்படின்னு. எல்லாருமே ஹாப்பியா இருந்தாங்க. அதை பார்த்துட்டு எல்லாருமே ரொம்ப ஓகே விஷ் பண்ணி ஹார்ட்ஃபுல்லா அதுக்கு வந்து வாழ்த்துக்கள் தெரிவிச்சுட்டு இருக்காங்க. திடீர்னு பார்த்தா for some reasons, for your own reasons அது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் வருது. இப்போ அந்த ஒரு மொமெண்ட்ல வந்து கொஞ்ச நாள் கழிச்சோ இல்லை அதுக்கப்புறமோ அதை நினைச்சு வருத்தப்பட்டிருக்கீங்களா? இல்லை ஒரு வேளை இது பண்ணிருக்கலாம் அந்த மாதிரி?
இல்லை. அதுதான் சொல்கிறேனே, நம்ம ஒரு விஷயம் தேர்வு செய்கிறோம், அது ப்ரொஃபஷனலாக இருக்கட்டும் பர்சனலாக இருக்கட்டும், அது எல்லாமே கரெக்டாக அமையணுன்றது ஒன்றும் இல்லை. கடவுளாக பார்த்து சொல்கிறது தான். இது நடக்கலைன்னு போது like obviously that feeling will be there immediately, but compatibility இல்லைன்றது. But you have to move on in life இல்லை, அந்த you have to move on definitely in. But it's good. It's அதுதான் எனக்கு ரீசெண்டாக காலகட்டத்தில் வந்து இந்த டிவோர்ஸ்ன்ற விஷயம் வந்து ரொம்ப சுலபமாக கேட்கக்கூடிய ஒரு வார்த்தை. என் ஃப்ரெண்ட்ஸ் குரூப்லேயே நிறைய பேர் அந்த லிஸ்ட்டில் இருக்காங்க. எதுக்கு அப்போ கல்யாணம் பண்ணிக்கிறீங்க? ஒரு புரிதலோட வெயிட் பண்ணி கரெக்டாக கல்யாணம் பண்ணி, it's a long journey ஒரு கம்பேனியனோட. ஸோ இப்போ டிவோர்ஸ்ன்றது சர்வ சாதாரணமாக வந்து ஆயிடுச்சு. 10 வருஷம் கல்யாணம் ஆகி டிவோர்ஸ் ஆனவங்களும் இருக்காங்க, ஒரு வருஷத்துலேயே டிவோர்ஸ் ஆனவங்க இருக்காங்க, 6 மாதத்துலேயும் டிவோர்ஸ் ஆனவங்க இருக்காங்க. அந்த மாதிரி இருக்குங்க.
நீங்க என்ன அட்வைஸ் கொடுப்பீங்க இந்த மாதிரி ஒரு கம்பேட்டபிளா இல்லை அப்படின்னா?
It's not compatible, it's okay. But நீங்கள் குழந்தைங்களோட ஃப்யூச்சரை பார்த்துக்கணும்ல. உங்களுக்கு குழந்தைங்க இருக்காங்கன்னா அவங்கள மறந்துட்டு நீங்கள் பாட்டு டிவோர்ஸ் பண்ணிட்டு 3 நாள் உன் வீட்டில், 4 நாள் என் வீட்டிலனா குழந்தைங்களோட மனநிலை எப்படின்றது அவங்களோட வயசு பொறுத்து இருக்குல்ல. அதுதான் முக்கியமான விஷயம். அவங்களோட பாதிப்பு மைண்டில் வச்சுக்கிட்டு
பண்ணுங்க அப்படின்ற சூப்பர் ஒரு நல்ல ஒரு விஷயம். ஸ்கூல் படிக்கும்போது எப்பயாவது திருட்டுத்தனமா சிகரெட் அடிச்சு ட்ரை பண்ணிருக்கீங்களா?
ஸ்கூல் இல்லை, காலேஜில் தம் அடிச்சிருக்கேன் நான். ஒரு அதுக்கப்புறம் அசிஸ்டன்ட் டைரக்டராக தம் அடிச்சிருக்கேன். அதுக்கப்புறம் நடிகன் ஆனதுக்கப்புறம் தம் அடிச்சிருக்கேன். ஒரு கட்டத்தில் வந்து 25 சிகரெட்டு போச்சு ஒரு நாளைக்கு. அப்புறம் அந்த ஒரு நாள் ஆல்மோஸ்ட் 5 இயர்ஸ் ஆச்சு விட்டு. அந்த கடைசி சிகரெட்டை வந்து பார்த்துட்டு, நண்பா இனிமேல் வந்து உனக்கு எனக்கு எந்த சம்மந்தம் கிடையாது அப்படின்னு அந்த போட்டு ஃப்ளஷ் பண்ணிட்டேன். அவ்வளோதான். அடுத்த நாள்லேருந்து சிகரெட்டே விட்டேன்.
எப்படி திடீர்னு? ஏன்னா பொதுவாக வந்து அந்த ஆன் அண்ட் ஆஃப்ல இருக்கும், இந்த ஸ்டாப் பண்ணுவாங்க, திருப்பி ஆரம்பிச்சிருவாங்க.
என்னதான் Will power அது வந்து அப்படியே குறைச்சிக்கிட்டே வரணும்னு அதெல்லாம் சும்மா அது சொல்லுவாங்க. பட் உங்களோட will power நீங்கள் விடணும்னா அது see everything good for the body is I mean sour, everything bad for the body is very sweet. அதுதான் உண்மை. ஸ்வீட்டு சாப்பிட்டா வந்து நல்லா சுவையாக இருக்கும், உடம்புக்கு நல்லது இல்லை. சுகரு நல்லா சாப்பிட்டா அது நல்ல விஷயந்தான். அதே மாதிரி தான் எல்லாம்.
அதுதான் உண்மை.
But what made you okay விட்டுறலாம், இதுக்கு மேல இது வேண்டாம் அப்படின்னு யோசிக்கிறதுக்கு ஏதாவது?
Not worth இட்டுங்க.
அவ்வளோதான்.
ஆமாம், சும்மா வந்து அது ரொம்ப அது I totally changed. ஏன்னா அந்த ஆப்பிடைட்டு, சாப்பிட்ற இது அதிகரிச்சிச்சு. அப்புறம் வந்து இன்னும் not worth இட்டுன்னு தோணுச்சு. கையில் ஒரு பேனா பிடிக்கலாம், சிகரெட் வேணான்னு முடிச்சு.
ஆஹா. <laughs>